Please subscribe Sadhguru Sai Creations.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வீடு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வேலை, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு உலகத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலை பிரபஞ்ச பேராற்றலாக மாற்றக்கூடிய விஷயம்தான் எனக்கு வெற்றி மகா வெற்றி, என் காரியம் வெற்றி மகா வெற்றி. ஒரு மூலையில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களை ஃபஸ்ட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான எண். வித்தின் 10 டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் வந்தே தீரணும். ஏன்னா அதோட எனர்ஜி அந்த மாதிரி, அந்த ஏஞ்சல் அந்த மாதிரி உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். கிணத்துக்கு ஆழத்தில் இருந்தவங்களை தூக்கி அப்படி நிறுத்தி வெளியில் கொண்டு வந்து ஒரு பெரிய வெளிச்சத்தில் விட்டு அப்படி இருக்கும். அப்படி ஒரு விஷயம். ஏன் இந்த ஒரு எண்ணுக்கு மட்டும் நான் இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன்னா, அப்போ ஏஞ்சல் உங்கள் கூடயே வரும், எனர்ஜி உங்கள் கூடயே வரும். இதெல்லாம் உங்கள் சக்தியோடு இயங்கி, இந்தா போ, ஏதாவது தடை இருக்கா நவுத்திட்டு இந்தா நீ போ. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. 777 என்ற மிகப்பெரிய ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் பார்க்க போகிறோம். 777 அப்படின்னாலே பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டன்ற ஒரு வார்த்தையை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மகாசக்தி. அதாவது சக்திங்கிறது மகாசக்தி. இந்த கனெக்டிவிட்டி எங்கே உங்களுடைய ஹெவன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சொர்க்கம் நம்ம பக்கத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், அதேமாதிரி சொர்க்கமே பக்கத்தில் இருக்குன்ற அவசியம் கிடையாது. ஆனால் சொர்க்கத்திற்கான சில விஷயங்கள், நல்ல பணம், பொருள், நண்பர்கள், உறவுகள், கனெக்டிவிட்டி. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில சில நண்பர்கள் இருந்தால் எப்படி இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வீடு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு வேலை, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு உலகத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு மைனஸ் இருந்துகிட்டு இருக்கும். ஏதாவது நம்ம பக்கத்துலேயே உட்காந்துட்டு நம்ம பக்கத்துலேயே நம்மளுடைய வாழ்க்கையிலே இருந்துக்கிட்டு நம்மளே ஒரு இச்சிங் கொடுக்கக்கூடிய துன்பங்களும் இருக்கும். அதே மாதிரி அதே துன்பத்தில் திடீரென்று மாறி அதை இன்பமாகவும் கொடுக்கக்கூடிய மாறும். இப்போ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் திடீர்னு உங்களை திட்டிகிட்டு இருந்தவங்களாம் திடீர்னு உங்களெல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் திடீர்னு ஒரு மனசு மாறி நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்தினா எப்படி இருக்கும்? அதுவும் சந்தோஷம்தான். எப்படி ஒரு நிகழ்வு நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். எப்போது இந்த 777 என்கிற ஒரு ஏஞ்சல் நம்பரை நீங்கள் பழக்கத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா, அதான் சொல்லுவேன் பிரம்மாண்டம் அப்படிங்கிற விஷயம். வெற்றிங்கிறது ஒன்று, பிரம்மாண்ட வெற்றி எப்படி இருக்கும்? ஒரு படம் நல்லா ஓடுது, பிரம்மாண்ட வெற்றின்னு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பவர்னு ஒன்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஈக்குவலைசேஷன். அது மட்டும் பேலன்ஸ் மட்டும் பண்ணாது, அதை தாண்டி உங்கள் கிராஃப் ஜெட் வேகத்தில் மேலே கொண்டு போகக்கூடிய நம்பர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இப்போ 555 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 555 பற்றி நம்ம தனியாக சொல்லுவோம். பட் அதே மாதிரி தான் பிரம்மாண்டம். இது மகா பிரம்மாண்டம். 777 7 மேக்ஸ் ஹெவன் அப்படின்னு சொல்லுவேன். 7 ஒரு 7 நான் ஹெவன் அப்படின்னா 3 7 என்னாச்சு? அதே மாதிரி இது எல்லாத்தையும் கூட்டுத்தொகையில் பார்த்தீங்கன்னா 3 வரும். 3 வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அண்டம், கண்டம், பிண்டம். உங்கள் மனசில் தலை, உடம்பு, அடுத்தது கால் பகுதி, இந்த மூணை இயக்கக்கூடிய ஒரு விஷயம் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்ச ஆற்றலை பிரபஞ்ச பேராற்றலாக மாற்றக்கூடிய விஷயம்தான் இந்த 777. அப்போ நிறையா ஏஞ்சல் நம்பர் இருக்குன்னா எதை தான் பயன்படுத்துறது? எல்லாத்தையும் ஒவ்வொரு டைம் அழகாக படுத்தலாம், பயன்படுத்தலாம், அடுக்கலாம், அடுக்கி வைக்கலாம் அப்படின்னு இருக்கு இல்லையா? சின்னதாக அடுக்குன்னா சின்ன கட்டை, பெருசாக இருக்குன்னா பெரிய பில்டிங். அதே மாதிரி தான் உங்களோட பில்டிங் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசை உங்கள் மண்டையில் ஆல்ரெடி ரெஜிஸ்டர், நீங்கள் கேட்கக்கூட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த 777 அப்படிங்கிற ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற மாதிரி நீங்கள் 108 தடவை நீங்கள் அந்த 777 அப்படி எழுதிட்டு மனசுக்குள்ளே எனக்கு வெற்றி மகா வெற்றி, என் காரியம் வெற்றி மகா வெற்றி இப்படின்னு ஒரு 777 வந்து ஒரு 108 ரூபாய் எழுதுங்க. சரி, அதை பத்திரமா வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி 108 தடவை லைஃப்பில் ஒரே தடவை போதுமா அப்படின்னா எப்போல்லாம் தோணுதோ ஒன்று எழுதுங்க. 777 கை, அதாவது சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கமும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி தான் 777 நம்ம எந்த அளவுக்கு மைண்டில் மனப்பாடம் பண்ணுறோம், எந்த அளவுக்கு எழுதுகிறோம். இது வந்து கணக்கு இருக்கா அப்படிலாம் நீங்கள் எவ்வளோ வேணால் எழுதிக்கிட்டே இருக்கலாம். எழுத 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 இந்த எழுத்து உங்கள் மூளையில் பதியும். ஒரு மூளையில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களை ஃபஸ்ட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான எண். ஒரு எங்கேயோ ஒரு கடைக்கோடியில் இருந்தேன்ப்பா, இன்றைக்கி நான் வந்து ஒரு மேடையில் பயங்கரமான ஒரு இதாக இருக்கேன். அதுக்கும் காரணம் உங்களை அறியாமலே ஏதோ ஒரு பவர் உங்களை இயக்கியிருக்கும், இயங்கியிருக்கும், இயங்கிக் கொண்டே இருக்கும். அதுதான் சொல்லுவாங்க உனக்கு நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு வார்த்தையில் சொல்லிட்டாங்க. இவனுக்கு இன்னும் எல்லாமே இருக்குப்பா, ஆனால் அந்த நேரம் மட்டும் அமையவே இல்லை பாருப்பா. இவனுக்கு எல்லாமே இருக்குது பாருங்கப்பா, இவனுக்கு ஒரு சின்ன ஒரு தூக்குதல் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்களே, அந்த தூக்கத்துக்கு ஒரு ஆளையும் உங்களை ஒரு பிரைட் பண்ணக்கூடிய ஒரு நேரத்தையும், அந்த நேரம் பொன்னான நேரமாக இருந்தால் எப்படி இருக்கும். இந்த 777 உண்டு. ஒவ்வொரு நியூமரிக் எண்ணுக்கும் ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருக்கும் ஒவ்வொரு ஒரு பூஸ்டர் இருக்கும். தொழில் தனியாக பூஸ்டர் பண்ணுறது, இல்லை உங்களுடைய ஆரோக்கியம் பூஸ்ட் பண்ணுறது, இல்லைன்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, இந்த எல்லாமே நம்பர்ஸ் ஆல்ஃபபெட்டிக் இருக்கக்கூடிய நம்பருக்கும் தனித்தனியாக இருக்குது. ஸோ அது மாதிரி அதெல்லாம் ஒரு யூகமாக இருந்தாலும் ஒரு சக்தி அப்படின்னு 777. இந்த 777 அதான் சொன்ன பிரம்மாண்ட வெற்றி, வெற்றிக்கும் பிரம்மாண்ட வெற்றிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சூப்பர் டூப்பர்னு கூட சொல்லலாம். ஸோ எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் நீங்கள் பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் நாம் வந்து உச்சரிக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம அதை எழுதுகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எழுதி பாருங்கள், வித்தின் 10 டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் வந்தே தீரணும். ஏன்னா அதோட எனர்ஜி அந்த மாதிரி, அந்த ஏஞ்சல் அந்த மாதிரி உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்ற குட்டியெல்லாம் கிள்ளி கொடுக்கும், இது அள்ளி கொடுக்கும். அப்போது இதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? அதனால் இந்த பதிவு உங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து கஷ்டகாலம், இது பணம் பொருள் மட்டுமா அப்படி கிடையாது. உங்களோட வெற்றி, ஒரு சினிமாவில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு முயற்சியில் இருக்காங்க, ஒரு பொலிட்டிக்கலில் இருக்காங்க, ஒரு முயற்சியில் இருக்காங்க, நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு நான் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் ஒரு எல்லையை தாண்டி என்னால் போக முடியல, ஒரு குளத்துல இருக்க மாதிரியே இருக்குது, நான் கடல் அளவில் யோசித்து வச்சுருக்கேன். அந்த குளத்தை உங்களை தூக்கி கடலில் தூக்கி போடுறது தான் இது. ஆனால் அது மூழ்கடிக்காது, உங்களுக்கு மிகப்பெரிய கப்பலில் தான் கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா? ஆக இந்த 777 அப்படிங்கிறதுக்கான எண்ணம் ஆன்மீகம், அதே மாதிரி அரசியல், அதே மாதிரி சினிமா, அந்த ஃபேம் அண்ட் ஃப்ளேம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெரிய தொழிலதிபராக அந்த மாதிரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 777 ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ஸோ அதை கூட்டினீங்கன்னா 3 வரும். 3 எப்பொழுதுமே சூப்பரான ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய விஷயந்தான். ஆக உங்களுக்கு உங்களுக்கான விஷயம், உங்களுக்காகவே இருக்கக்கூடிய விஷயம், உங்களுக்குன்னு ஒரு பர்சனலைஸ் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை மேம்படுத்தி தூக்கி நிறுத்தி அதுக்கு ஒரு லைட்டிங் கொடுத்து அதை போசாக்கு எடுத்து அதை மேக்கப் போட்டு உலகத்துக்கு கொண்டாந்து நிறுத்தினா அந்த வெளிச்சம் வந்துருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் எங்கேயோ ஒரு தூரத்தில் கிணத்துக்கு ஆழத்தில் இருந்தவங்களை தூக்கி அப்படி நிறுத்தி வெளியில் கொண்டு வந்து ஒரு பெரிய வெளிச்சத்தில் விட்டு அப்படி இருக்கும். அப்படி ஒரு விஷயம். ஏன் இந்த ஒரு எண்ணுக்கு மட்டும் நான் இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன்னா, இது எல்லாரும் பயன்படுத்தணும். இது குறிப்பிட்ட மக்கள் கிடையாது. எல்லாரும் பயன்படுத்தும் பொழுது லக்கு என்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே பூ பூக்க ஆரம்பிக்கும்.
அந்த பூ பூத்துச்சுனாக்கா அதில் ஒரு வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த ஒரு வாசம் உங்களோட வாழ்க்கையை ஹாசமாக மாற்றும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ சினிமா மேஜிக் மாதிரி இன்றைக்கி நம்ம நம்பர் எழுதிட்டு நாளைக்கு நம்ம வாழ்க்கை புரண்டு பார்க்கலேன்னு நினைக்கக்கூடாது. எழுத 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 உங்களுடைய கரை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய முன்னாடி இருக்கக்கூடிய திரை, அந்த அழுக்கான திரை உங்களுக்காக விரிய ஆரம்பிக்கும். ஆக கரையும் திரையும் உங்களை விட்டு போயிடுச்சுனாலே லைட்னிங் விஷயம், உங்களுக்கான ஆறா, உங்களுக்கான விஷயம் எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அது வெளிப்பட தொடங்கும். அதுக்கு இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எழுதி பாருங்கள், மனப்பாடம் பண்ணி பாருங்கள், பார்க்க ஆரம்பிங்க, எழுதி வச்சுக்கோங்க, பர்ஸில் வச்சுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து இதை நீங்கள் பயன்பாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கனாலே போதுமான விஷயந்தான். இந்த 777 உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை வெற்றியை தரும். இது பல வாரம் எழுத்துக்கலாம். அதான் சொன்ன ஆன்மீகம் கோயிலுக்குள்ளே போகிறீங்களா, 777 மைண்டில் வச்சுக்கிட்டு இறைவா உன்னோட அருளுக்குன்னா கண்டிப்பாக எப்படி ஒரு ரூபத்தில் வரும். ஒரு வேலைக்கு போக போகிறீங்களா, 777 மைண்டில் வச்சுக்கோங்க, எழுதிட்டு போங்க. அப்போ இந்த வேலை எனக்கு கிடச்சா நல்லாயிருக்கும். அப்போ ஏஞ்சல் உங்கள் கூடயே வரும், எனர்ஜி உங்கள் கூடயே வரும். இதெல்லாம் உங்கள் சக்தியோடு இயங்கி இந்தா போ, ஏதாவது தடை இருக்கா நவுத்திட்டு இந்தா நீ போ, இந்த மாதிரி சப்போர்ட்டிவ். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய எண்ணம் உறுதியாக இருக்க வேண்டும். வீட்டில் உட்காந்துட்டு 777 777 777 இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்குள்ளேயே அந்த சக்தி இருக்கும், சக்தி வரும் அந்த நம்பருக்கான. ஆனால் எங்கே போகணும்? நீங்கள் கை காமிக்கணும்ல, நான் இங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நீங்கள் கை காமிச்சா தான் அந்த ரூட் போகும். நீங்கள் எல்லா சக்தியும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கனாக்கா பதுக்கி வச்ச காசு மாதிரி தான், அது ஒரு இடத்துல பத்திரமா இருக்கும், அப்படியே இருக்கும், பிளாக் மணி மாதிரி உள்ளே உட்காந்துட்டே இருக்கும். நீங்கள் அதை வெளிச்சம் காட்டி இதுக்கு நான் போகிறேன், இந்த பிஸ்னஸ் நான் பண்ண போகிறேன், நான் உழைக்க தயாராக இருக்கேன், நான் உழைக்கிறேன், அதுக்கு எந்த விதமான தடங்களும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கனாக்கா சப்போர்ட்டாக உங்கள் சக்தி வரும்போது நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. ஆக இந்த 777 மிக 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 முக்கியமானது. பயன்படுத்தி பாருங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.